அன்றாட வாழ்வின் வடிவ ரகசியம் The secret of shapes in Everyday life. வெயில் தணிந்த மாலை நேரம். வேடிக்கை பார்த்தபடி தெருவில் நடந்து கொண்டிருந்தான் கணேஷ். இந்த கட்டிடங்கள் எல்லாம் எப்படி கீழே விழாமல் நிற்கின்றன பாட்டி? என்று அவன் பாட்டி அழகியிடம் கேட்டான். அழகி ஓய்வு பெற்ற ஒரு சிறந்த கட்டிட வடிவமைப்பாளர், ஆர்கிடெக்ட். அவற்றின் ரகசியம் வடிவங்களின் பண்புகளில் உள்ளது கணேஷ். நம்ம ஊஞ்சலை பார் என்றாள் பாட்டி. மேலே என்ன வடிவம் தெரிகிறது? முக்கோணம் பாட்டி. கூர்மையாக இருக்கிறது. அழகி சிரித்தாள். சரியாகச் சொன்னாய். முக்கோணம் மிகவும் பலமான வடிவம். மூன்று பக்கங்களையும் மாற்ற முடியாது. அதனால்தான் பாலங்களிலும் கூரைகளிலும் அது வலிமையாக நிற்கிறது. அதன் பண்பு அசைவில்லாத நிலைத்தன்மை. இருவரும் நடந்து ஓர் அடுக்குமாடி குடியிருப்பின் முன் நின்றனர். இதன் ஜன்னல் கதவுகள் எல்லாமே சதுரம் அல்லது செவ்வகம் ஏன் பாட்டி? என்று கணேஷ் கேட்டான். சதுரம் மற்றும் செவ்வகம் இடம் வீணாகாமல் இருக்க உதவுகிறது செல்லமே. ஒரு அறையில் அதிகபட்ச இடத்தை நிரப்ப அவைதான் சிறந்த வடிவம். அவற்றின் பண்பு இடப்பயன்பாட்டுத் திறன். அதனால்தான் செங்கற்கள் அப்படி இருக்கின்றன. கணேஷ் யோசித்தான். அப்படியானால் வட்டத்தின் வேலை என்ன? வீடுகளின் சுவர்கள் வட்டமாக இல்லையே. அழகி அவனை தன் வீட்டுக்குள் அழைத்துச் சென்றாள். அங்கே சிறிய கட்டிட மாதிரிகள் இருந்தன. வட்டம் என்பது வேறுபட்டது. அது சுழற்சி மற்றும் அழுத்தத்தை பகிர்ந்து அளிக்கும் பண்பு கொண்டது. ஆர்க்கு பாலங்களை பார்த்திருக்கிறாயா? அதன் வளைவு மேலிருந்து வரும் சுமையை பக்கவாட்டு கோடுகளுக்கு பகிர்ந்து அனுப்புகிறது. அதனால்தான் ராட்சத குழாய்களும் தொட்டிகளும் வட்டமாக உள்ளன. வட்டத்தின் பண்பு அழுத்த பங்கீடு மற்றும் சுழற்சி. கணேஷ் ஆச்சரியப்பட்டான். அப்படியானால் என் விளையாட்டுப் பந்திலிருந்து நகரத்தின் மிக உயரமான கட்டிடம் வரை எல்லாவற்றிலும் வடிவியலின் பண்புகள் மறைந்திருக்கிறதா? அழகி கணேஷின் தலையை தடவினாள். ஆம் என் அன்பே. வடிவியல் என்பது அழகுக்கானது மட்டுமல்ல. அது நம் அன்றாட வாழ்வின் நிலைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் திறனுக்கான அடிப்படை விதிகள். அதுவே கட்டிடக்கலையின் ஆத்மா.